அல்லாஹ் கேட்கக்கூடிய அடுத்த கேள்வி சூரத்துல் அன்ஆம் ஆறாவது அத்தியாயத்தின் அறுபதாவது வசனம். அல்லாஹ் பேசுகிறான் பாருங்கள். அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய வஹி, என்னோடும் உங்களோடும் இறைவன் பேசுகிற வார்த்தை. ஹுவல்லதி யதவஃபாக்கும் பில்லைல், நீங்கள் இரவு நேரங்களில் நீங்கள் இரவு நேரங்களில் மரணிக்கிற போது உங்களுடைய உயிரை அல்லாஹு தாலா கைப்பற்றான். உங்களுடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்றான். வயஅலமு மா ஜரஹ்தும் பின்னஹார், பகலில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதையும் அல்லாஹ் அறிகிறான். நீங்க தூங்கக்குள்ள உங்களோட உசுர் எல்லாமே எங்க போகுது தெரியுமா? அல்லாஹ் கிட்ட போகுது. அல்லாஹ் தான் உங்களோட உசுரை கைப்பற்றான். நீங்கள் பகல் நேரங்களில் என்ன செய்கிறீர்கள் என்பதையும் அல்லாஹ் அறிகிறான். சும்ம யப்அசுக்கும் ஃபீஹி லியுக்தா அஜலும் முஸம்மா, பிறகு அல்லாஹ் தாலா நீங்கள் தூங்கினதன் பிறகு அல்லாஹ் உங்களை எழுப்பாட்டுகிறான். அல்லாஹ் எழுப்பாட்டுகிறான். ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் உங்களுக்கு குறிப்பிட்ட காலம் வாழ்வதற்கான வாழ்வை அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். அந்த நாள் வரைக்கும் தூங்க வைத்த அல்லாஹ், தூங்குகிற போது உசுரை எடுத்த அல்லாஹ் உங்களை உசுரை தந்து மீண்டும் எழுப்பி அந்த ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு குறிப்பிட்ட காலம் வருமே, ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு உங்களுடைய மரணம் இத்தனை இத்தனாம் தீயது, இன்ன நாளையில் இந்த இடத்தில் நான் உங்களுக்கு மரணத்தை எழுதியிருக்கிறேன் என்று பிறக்கிற போதே இறைவன் தீர்மானித்த மரணம் வருகிற வரைக்கும் நீங்கள் தூங்குகிற போது உயிரை எடுத்துக்கொண்ட அல்லாஹ் நீங்கள் விழிக்கிற போது அந்த உயிரை தருகிறான். எப்ப அவன் நிர்ணயம் செய்தானோ அன்று வரைக்கும் நீங்கள் வாழ்வதற்காக அந்த உயிரை அல்லாஹு தாலா தருகிறான். ஆனா தூங்குற ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ் அந்த உசுரை எடுக்கிறான். எப்பயாவது யோசிச்சோமா நம்ம தூங்குற நேரம் அல்லாஹு தாலா உசுரை நம்ம கிட்ட எடுக்க